ஓம் சக்தி. உலகமெல்லாம் சக்தி நெறி ஓங்க வேண்டும். ஒவ்வொருவர் மனக்குறையும் நீங்க வேண்டும். வழித்துணையாக வந்த அன்னை. காசி பயணம். காட்டு மன்னார் கோயிலுக்கு மூன்று கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள மேலணைக்குழி என்ற ஊரிலிருந்து நான், என் துணைவியார் அலமேலு மற்றும் எங்களோடு சேர்ந்து முப்பது பேர் ஆறு எட்டு எண்பத்தாறு அன்று காசிக்கு பயணம் ஆனோம். மன்றத்தில் வழிபாடு. நாங்கள் அனைவரும் காட்டு மன்னார் கோயில் வந்து அங்குள்ள வார வழிபாட்டு மன்றத்தில் வழிபாடு செய்துவிட்டு அன்னையை வணங்கி, அம்மா, நாங்கள் எல்லாம் காசிக்குச் செல்கின்றோம், எங்களோடு துணையாக நீ வரவேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பஸ் ஏறிப் பயணம் ஆனோம். வழிப்பயணத்தில் நூற்று எட்டு மந்திரம், ஆயிரத்து எட்டு மந்திரம். வழிப்பயணத்தின் போது நாங்கள் அன்னையின் மந்திரங்களான நூற்று எட்டு மந்திரம், ஆயிரத்து எட்டு மந்திரம், மந்திரக்கூறு, சக்தி வழிபாடு இவைகளைச் சொல்லிக் கொண்டே சென்றோம். திசை தவறிச் சென்றது. பத்து எட்டு எண்பத்தாறு ஞாயிற்றுக்கிழமை என்று மதியம் இரண்டு மணி அளவில் காசியை வந்தடைந்தோம். அங்குள்ள குமாரசாமி மடத்திற்குச் சென்றோம். மாலை மூன்று மணி அளவில் உணவு ஏதும் கிடைக்கவில்லை. ஆகையால் நான் சிறிது தூரம் சென்று பழமும் காபியும் வாங்கி வரச் செல்லும் போதே திசை தவறி வேறு இடத்திற்கு சென்றுவிட்டேன். வழி தெரியாமல் திணறினேன். அங்கே திசை தெரியாமல் மயங்கி நின்றேன். குமாரசாமி மடத்திற்கு எப்படி திரும்பிச் செல்வது என்று புரியாமல் திகைத்தேன். மொழி புரியாத மக்களிடம் எப்படிச் சொல்லி வழி கேட்பது? இந்த நிலையில் ஓர் ஆட்டோ ரிக்ஷா என் மீது மோத வந்த தருணத்தில் கீழே விழ இருந்த என்னை யாரோ ஒருவர் இழுத்து பிடித்து காப்பாற்றி மயக்கம் தெளிய வைத்து பேசினார். அவர் பேசியது இந்தி மொழி. நான் பேசுவது தமிழ் மொழி. இருவருக்குமே மொழி புரியாததால் என்னை விட்டு அவர் சென்று விட்டார். எங்கிருந்தோ ஓடி வந்த தமிழர். நான் வழி தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு சந்திலிருந்து ஒருவர் தூங்கி எழுந்த நிலையில் ஓடி வந்து, நீங்கள் என் அருகில் நின்று யாரை பார்க்கிறீர்கள், என்ன வேண்டும் என்று தமிழில் கேட்டார். நான் குமாரசாமி மடத்திற்குச் செல்ல வேண்டும், வழி தவறி இங்கே வந்துவிட்டேன் என்றேன். வந்தவர் சொன்ன அதிசயச் செய்தி அது கேட்ட அவர் கூறத் தொடங்கினார். நான் என் வீட்டில் படுத்து உறங்கிக் கொண்டிருந்தேன். என் கனவில் யாரோ ஓர் அம்மையார் சிவப்பு புடவை கட்டிக்கொண்டு என் முன் தோன்றி என் முதுகில் மூன்று முறை ஓங்கி அடித்து எழுப்பி, என் பக்தன் ஒருவன் திசை தப்பி வந்து இன்ன இடத்தில் தவித்துக் கொண்டிருக்கின்றான், இன்ன திசையில் சென்று அவனை அவரது கூட்டத்தோடு சேர்த்துவிடு என்று கூறி மறைந்து விட்டார்கள்.
தூக்கம் கலைந்து எழுந்து பார்த்தேன். யாரும் இல்லை, அதனால்தான் இங்கு ஓடி வந்தேன் என்றார். நானும் தமிழன். வந்தவரும் தமிழர் இருவரும் கட்டித் தழுவிக்கொண்டு அன்னையின் அருளை நினைந்து ஆனந்தக் கண்ணீர் வடித்தோம். அவர் ஒரு ரிக்ஷா பிடித்து அதில் என்னை அழைத்து வந்து மடத்தில் சேர்த்துவிட்டார். இதற்கிடையில் என் துணைவியார் என்னை காணாததால் கொண்டு அழுது புலம்பிக், அம்மா, தாயே, என் கணவரை என்னுடன் சேர்த்துவிடு தாயே என்று கண்ணீர் விட்டு அழுது வேண்டினார்கள். மரபு வழிச் செய்தி: காசியில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரமாட்டார்கள் என்றார்கள். ஆனால் எங்கள் அன்னை பராசகதியை துணையாய்வா என்று வேண்டிக் கொண்டே நாங்கள் புறப்பட்டு வந்தோம். என் தாய் கூடவே துணையிருந்து என் கணவரை என்னுடன் சேர்த்து வைத்து விட்டாள் என்று என் துணைவியார் கண்ணீர் மல்ச்சு வழிகாடடிய அந்த அன்பரிடம் சொல்லி அழுதார்கள். அது கேட்ட அந்த அன்பரோ, உங்கள் இருவரால் காசியில் இருக்கும் எனக்கு அன்னையின் திவ்ய தரிசனம் கனவில் கிடைத்தது எனச் சொல்லி ஆனந்த கண்ணீர் விட்டார். எங்கள் காசி பயணம் இனிதே முடிந்தது. பத்திரமாக வீடு திரும்பினோம். ஓம் தாயாய் இருந்தமை காப்பாய் போற்றி ஓம். ஓம் சக்தி அம்மாவே சரணம் அம்மா. ஓம் சக்தி.